வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் அமாவாசைங்க. அதுலேயும் மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை திதி. இந்த திதி இரண்டு நாட்களாக வருது. இந்த நாட்களில் எந்த நாட்களில் நம்ம முன்னோர் வழிபாடு செய்வது, திதி தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் வழிபாட்டிற்கு எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி சில தாந்திரிக பரிகாரங்கள் செய்வதற்கு இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கணுங்க. நிறைய பேர் வீடுகளில் இன்றும் பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்கக்கூடிய கஷ்டம் அப்படின்னா பண கஷ்டம், வறுமை, இந்த மாதிரியான கஷ்டங்கள் தான். எல்லோரோட குடும்பத்திலையும் இந்த மாதிரியான கஷ்டங்கள் தலைவிரித்து ஆடுதுங்க. செலவு அப்படின்றது கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட செலவுகளையும் இப்படிப்பட்ட தலைவிரித்து ஆடக்கூடிய கஷ்டங்களையும் நம்ம ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு நாளைய தினத்தை நம்ம பயன்படுத்திக்கணுங்க. நாளைய தினம் அமாவாசை அன்று சில தாந்திரிக பரிகாரங்களை நம்ம செய்யும் பொழுது அதற்கான ரிசல்ட் உடனடியாக கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரங்களை அமாவாசை தினத்தில் செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நாளைய தினம் நம்ம செய்யணும். அது எந்த முறையில் செய்யணும் அப்படின்றதையும், எந்த நாள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்றதையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசை தட்சாயன காலத்தோட கடைசி அமாவாசைங்க. இந்த ஆண்டு மார்கழி மாத அமாவாசைக்கு பல சிறப்புகள் இருக்கு. ஆனால் எந்த நாளில் அமாவாசை திதி கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகமும் இருக்கு. மார்கழி மாதத்துல வரும் முக்கியமான விரத நாட்கள் திதிகளில் ஒன்று தான் அமாவாசைங்க. இந்த ஆண்டு margazhi amavasai வரும் திதி இரண்டு நாட்களாக வருது. பொதுவாகவே திதிகளின் அடிப்படையில் பின்பற்றப்படும் விசேஷம் மற்றும் விரத நாட்களை பொறுத்த வரைக்கும் சூரிய உதயத்துல என்ன திதி இருக்குதோ அதைத்தான் அந்த நாட்களுக்கான திதியாக கணக்கில் எடுத்துக்கொள்வோங்க. அப்படி பார்க்கும்போது margazhi amavasai திங்கட்கிழமை டிசம்பர் முப்பது காலையில நாலு நாற்பத்தி மூன்று மணிலிருந்து செவ்வாய்க்கிழமை டிசம்பர் முப்பத்தொன்றாம் தேதி காலையில ஐந்து நாற்பது மணி வரைக்கும் இருக்கு. இரண்டு நாட்களும் காலை உதய நேரத்துல அமாவாசை திதி தான் இருக்கு. அமாவாசை திதி தொடங்கும் நேரம் திங்கட்கிழமை அதிகாலை அப்படின்றதுனால திங்கட்கிழமை டிசம்பர் முப்பது அன்று தான் அமாவாசை அப்படின்றத அனுஷ்டிக்கப்படுதுங்க. மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசை சோமவார அமாவாசையாகவும் பார்க்கப்படுது. திங்கட்கிழமை வரும் அமாவாசை மற்றும் மார்கழியில வரும் அமாவாசை அப்படின்றதுனாலேயே காலையில திதி கொடுப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. காலையில திதி கொடுத்து சிவபெருமானுக்குரிய நாட்கள்ல அமாவாசை வர்றதுனால அன்று தர்ப்பணம் செய்து முடித்த பிறகு காலையிலையோ அப்படி இல்லைன்னா மாலை நேரத்திலேயோ அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அபிஷேகம் அப்படின்றத செய்யலாங்க. வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் விரதத்தை நீங்க நிறைவு செய்தீங்க அப்படின்னா நீங்க வேண்டிய வரமெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். திதி கொடுக்க முடியாதவங்களும் தர்ப்பணம் செய்யாதவர்களும் அன்றைய தினம் குறைந்தது காகத்திற்கு கண்டிப்பா உணவளிப்பது அப்படின்றத செய்திடுங்க. அன்னதானம் செய்யலாங்க. பசுவிற்கு அகத்திக்கீரை, கோதுமை தவிடு, பழங்கள் அது மாதிரியான உணவுகளை அதற்கு தானம் செய்யலாம். margazhi amavasai மூல நட்சத்திரத்துல சூரியன் மற்றும் சந்திரன் சஞ்சரிக்கும் நாள்ல வருதுங்க. இந்த நாள்ல தான் ஆஞ்சநேயரும் அவதரித்தார். தமிழ்நாட்டுல அனுமன் ஜெயந்தி விமர்சையாக இந்த நாள்ல தாங்க கொண்டாடப்படும். நாளை காலை சூரிய உதயத்திற்கு பிறகு மதியம் பன்னெண்டு மணிக்கு மேல முன்னோர்களுடைய வழிபாட்டை நீங்க முடிச்சுக்கோங்க. பத்தரை பன்னெண்டு அப்படின்றது யமகண்டம் வருதுங்க. யமகண்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க இந்த மாதிரி முன்னோர்களோட வழிபாடை செய்ய தொடங்கிக்கலாம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. முன்னோர்கள் ஆசியை பெற்ற அந்த நாள்ல இந்த தாந்திரிக பரிகாரத்தையும் செய்யும் பொழுது அற்புதம் வாய்ந்த பலனை கொடுக்குங்க. நாளை உங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யறதுக்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னா வேருங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வேரை வைத்து நம்ம இந்த பரிகாரம் செய்ய போறோம். அந்த வேர் என்ன அப்படின்னா குப்பைமேனி வேர். இது ரோட்டோரங்கள்ல நிறைய இடத்துல கிடைக்கும். கொஞ்சம் சுத்தமாக இருக்கக்கூடிய இடத்துல இந்த வேர் வளர்ந்துருந்தது அப்படின்னா அந்த இடத்துல போய் நீங்கள் அதை செலக்ட் பண்ணி அதை எடுத்துக்கோங்க. அந்த செடிக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் நீர் தெளிச்சுக்கோங்க. அதை பறிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் போல் மஞ்சள் நீர் தெளித்து இது என்னுடைய தேவைக்காகவும் நன்மைக்காக மட்டுமே பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த செடியை வணங்கி நீங்கள் பறித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது எல்லாமே எப்போ செய்யணும் அப்படின்னா அந்த செடியை பறிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டு அனுமதி, அந்த செடியோட அனுமதி கேட்டுட்டு தான் அந்த செடியை வேரோட பிடுங்கி எடுத்துகிட்டு வரணுங்க. இன்று மாலை ஐந்து மணிக்கு முன்பாகவே இந்த வேர் கிடச்சிது அப்படின்னாலும் அதை பறித்து வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுக்கலாம், தவறு கிடையாதுங்க. நாளை இந்த பரிகாரத்தை செய்துக்கலாம். நாளைய தினமே தேவை அப்படின்றவங்க நாளைக்கு மாலை ஐந்து மணிக்கு முன்பாகவே இந்த வேரை பறிச்சிடணும். ஐந்து மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை வேரை பறிச்சுட்டு வந்து செய்வது அப்படின்றத செய்யக்கூடாது. ஐந்து மணிக்கு முன்பாகவே இந்த வேரை பறிப்பது அப்படின்றத செய்திடுங்க. எந்த நாளாக இருந்தாலும் மாலை ஐந்து மணிக்கு மேலே எந்த ஒரு செடியும் பறிப்பது, வேரோட பிடுங்குவது அப்படின்றத செய்யக்கூடாதுங்க. செடியோட அடிப்பகுதியில் இருக்கும் வேர் மட்டும்தான் நமக்கு தேவை. அதை எடுத்து மஞ்சள் தண்ணீரில் நல்லா கழுவி கொஞ்ச நேரம் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நாளை திங்கட்கிழமை அன்று ஆறு மணிக்கு மேலே தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். மாலை ஆறு மணிக்கு மேலே பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றி வச்சிடுங்க. ஒரு சிறிய கிண்ணம் எடுத்துக்கோங்க.
அந்த கிண்ணம் எவர் சில்வர் பாத்திரமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. வெள்ளியாக இருக்கலாம், கண்ணாடி பாத்திரமாக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. பித்தளை கிண்ணமாக இருந்தாலும் நல்லது தான், வெள்ளி கிண்ணம் இன்னுமே நல்லது. இந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் இந்த குப்பைமேனி வேரை போட்டுக்கோங்க. இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அந்த பொருள் என்ன அப்படின்னா வசம்பு. ஒரே ஒரு வசம்பை அது கூட சேர்த்துக்கோங்க. வசம்பை வைத்து உங்களுடைய பண கஷ்டம் எல்லாம் தீரணும் அப்படின்னு உங்களோட குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் மகாலட்சுமியையும் வேண்டிக்கோங்க. இந்த கிண்ணம் உங்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும். இந்த கிண்ணத்தை உங்கள் கையில் எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி பிரார்த்தனை செய்யலாம். உங்களுடைய பிரார்த்தனை அந்த வேர் மற்றும் வசம்பு தன்வசம் படுத்தி கொள்ளுங்க. இறுதியாக தீபதூப ஆராதனை காட்டுங்க உங்கள் பூஜை அறைக்கு. கூடவே நம்ம செய்து வச்சிருக்கோம் இல்லையா இந்த கிண்ணத்துல இந்த இரண்டு பொருட்களை வைத்து அதற்கும் தீபதூப ஆராதனை காட்டுங்க. ஒரு மணி நேரம் இந்த இரண்டு பொருட்களும் பூஜை அறையிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த கிண்ணத்தை அப்படியே எடுத்துட்டு போய் உங்க பீரோல வச்சிடுங்க. நீங்க எந்த இடத்துல பணமும் நகையும் வைப்பீங்களோ அந்த இடத்துல இதை வச்சிடுங்க. அந்த இடத்துல இந்த கிண்ணத்தை வச்சிட்டாலே போதுங்க, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் அந்த நிமிடத்தோட விலக தொடங்கிடும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வருமானம் பெருக தொடங்கும். அந்த வருமானத்தை சேமிக்கவும் செய்வீங்க. கடன் சுமை அப்படின்றது படிப்படியாக குறையும். தேவைக்கு அதிகமாக கடவுளிடம் கேட்கவே கேட்காதீங்க. உங்களுடைய தேவைக்கேற்ப உங்கள் தகுதிக்கேற்ப என்ன வேணுமோ அதை இறைவனிடம் நாளைய தினத்துல பிரார்த்தனையா வைங்க. நிச்சயம் பலிக்குங்க. அதற்கு உதவியாக இருக்கக்கூடிய பொருள் தான் இந்த பொருட்கள், குப்பைமேனி வேரும் வசம்பும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இதெல்லாம் பரிகாரமா, இதெல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கட்டாயம் அதில் எந்த ஒரு பலனும் கிடைக்கவே கிடைக்காது. நம்பிக்கையோடு யாரெல்லாம் செய்கிறீங்களோ கட்டாயம் அவங்களுக்கு நாளைய தினத்தில் நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரங்களும் அமாவாசை தினத்தில் செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. நாளைய தினத்தை தவற விட்டுடாதீங்க. இந்த பரிகாரத்தை செய்தீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.